எப்பேற்பட்ட அடிப்பிடித்த பாத்திரத்தை ஒரே ஒரு பொருள், நான் சொல்கிற பொருளை மட்டும் யூஸ் பண்ணி நீங்கள் பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு புத்தம் புதுசாக ஆக்கிடலாங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து எனக்கு நேற்று எங்கள் வீட்டில் வெஜ் பிரியாணி செஞ்சேங்க. ரொம்பவே அடிப்பிடிச்சிருச்சு. ரைஸை அடிக்கடி சூடு பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு தவறு நடந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணிவிட்டு ஒரே ஒரு டிப்ஸை தாங்க பயன்படுத்தி பார்த்தேன். இந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு புத்தம் புதுசாக மின்னுச்சு. ஸோ இந்த டிப்ஸை உங்களோட ஷேர் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கணும், குக்கரை வச்சுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பொருள் வந்து பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடான்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நீங்கள் போட்டாவே போதுமானதாக இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கப் தண்ணி மட்டும் சேர்த்து கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும் போது இதில் ஒரு சூப்பரான மேஜிக் நடக்குங்க. பார்த்தீங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிடும். பொங்கும் போது அதில் உள்ள எல்லா ரைஸும் அப்படியே அடிப்பிடிச்சது எல்லாமே க்ளீனாக வந்துருங்க. இந்த மாதிரி வர பட்சத்தில் நான் கையை கேர்லெஸ்ஸாக வச்சதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு பொங்கி கையில் ஊற்றிருச்சு. ஸோ கவனமாக செய்யுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா இட்லி மாவை தாங்க நான் கையில் தடவுனேன். ஸோ இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது, அதையும் நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இப்போ இப்போதைக்கு நான் இட்லி மாவை மட்டும் வச்சு கையில் வச்சு கொஞ்சம் கூல் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக இப்படி நீங்கள் கரண்டியில் தேய்ச்சி விட்டிங்கனாவே புத்தம் புதுசாக அப்படியே வள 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 வளன்னு பளிச்சு பளிச்சுன்னு வரும். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரப்பை வச்சு கூட லைட்டாக வந்து தடவி கொடுத்துக்கலாங்க. கொஞ்சம் ஒரு நூல் கூட கைவெளியே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த அடிப்பிடிச்ச பாத்திரங்கள், குக்கராக இருந்தாலும் சரி, எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன அந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் பயன்படுத்தி இந்த மாதிரி பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு விளக்கி வச்சிருங்க. ஸோ இப்போ நம்ம குக்கரோட பாட்டத்துக்கு வர ஆரம்பிப்போம். ஸோ பாட்டமும் சாத் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே அழுக்காக தான் இருந்தது எனக்கு. ஸோ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணேன். ஸோ பாட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம எப்பயுமே ஆதி காலத்துலேருந்து யூஸ் பண்ணுற பொருளை தாங்க இப்போ நான் பயன்படுத்த போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பேக்கிங் சோடா, அதுக்கு முன்னாடி சபீனா. இந்த சபீனா பார்த்தீங்கன்னா எல்லா கடைகள்லையும் பதினஞ்சு ரூபா தான் பாக்கெட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் வரவும் இந்த சபீனாவை நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஸோ சபீனா வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம வினிகர் சேர்க்க போகிறோம். ஸோ வினிகர் பேக்கிங் சோடாலாம் இந்த அளவுக்கு வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணுதான்றா நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு சக்ஸஸாக இருந்ததுனால தான் இந்த வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ ரெண்டு நிமிஷத்தில் நீங்கள் கைவெளியே இல்லாமல் விளக்கணும்னா இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வச்சுட்டு இது மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த குக்கரோட பாட்டம் நம்ம அடிக்கடி வந்து விளக்கும் போது இதெல்லாம் வந்து கை வலிக்கும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருவோம். இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக போய் குக்கரே பழசாக போயிடும். ஸோ அதனால இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி செய்ய முடியாட்டினாலும் வீக்லி ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் வந்து ரொம்பவே புதுசாக வந்து பளிச்சுன்னு இருக்குங்க. நான் இப்போ வந்து இந்த மிக்ஸ் பண்ண கலவைகளை லைட்டாக வந்து அப்ளை பண்ணி தாங்க கொடுக்குறேன். அப்ளை பண்ணி கொடுத்துட்டு ஸ்க்ரப்பை வச்சு லைட்டாக நம்ம வந்து தேய்ச்சி கொடுக்கலாம். ஸோ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே வந்து உங்கள்கிட்ட ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான், ஈஸியான மெத்தடு. ஸோ நான் வீடியோக்காக நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கணும்னு தான் இதில் வச்சு நான் செஞ்சு காமிக்கிறேன். எதுக்கு நம்ம முன்னெல்லாம் தெரியாமல் நம்ம பாட்டி காலம் அம்மாச்சி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா செங்கு பொடியை வச்சு நுணுக்கி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பல் வச்சு இதெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி கைவலியோட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் இப்போ நம்ம குக்கிங்கில் சமைக்கிறவங்க எல்லா வீட்லேயும் பேக்கிங் சோடா இருக்கும், வினிகர் இருக்கும். ஸோ வினிகர் இல்லாதவங்க எலும்புச்சம்பளத்தை கூட லைட்டாக நீங்கள் பிழிஞ்சிக்கலாம். பாருங்கள், நான் சாஃப்டாக வந்து ஸ்பாஞ்சிலே தான் தொடச்சி காமிக்கிறேன். நீங்கள் வாஷ் பண்ணி நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
அவ்வளோ சூப்பராக கொஞ்சம் கூட அந்த பின்னாடி கருப்பு கரையே இல்லாமல் இந்த மாதிரி பளிச்சுன்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து மின்ன ஆரம்பிச்சிருச்சு. கைவெளியே இல்லாமல் அஞ்சே நிமிஷத்தில் இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து பளிச்சு பளிச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பாத்திரத்தை விளக்கி வைங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பயனுள்ள வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.